அதில் இனி வரக்கூடிய பீசலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனம் வந்து கடையத்திறக்கமாக வந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க ஸோ முத்து வந்துட்டு தண்ணியை தூக்கி மூஞ்சியில் கொட்டி இழுப்பு வச்சுடுறாங்க ஸோ விஜயா வந்துட்டு பார்க்குறாங்க தூங்கிகிட்டே தான் மூஞ்சியில் தண்ணியை ஊற்றுனேன் அப்படின்னு சொன்னது வந்துட்டு ரேஞ்சி வந்துடுறாங்க ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ அவங்க வீட்டில் வந்துட்டு விஜயா வந்துட்டு வஞ்சனையாக பண்ணுறாங்க என்ன அப்படின்னா நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து மனோன் ரோகணிக்கு வந்துட்டு சமைக்க சொல்கிறாங்க ஸோ வீட்டில் எல்லாருக்கும் வந்துட்டு சமைக்க சொல்கிறாருந்தான் நான் சமைக்கிறேன் ஆனால் வந்துட்டு மனோன் ரோஹினிக்கு மட்டும் வந்துட்டு சமைக்க முடியாதுன்னு என் புருஷன் சொல்லியிருக்காரு அதனால் வந்து நான் சமைக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு அவங்க கோச்சிட்டு போயிடுறாங்க ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எப்படியாச்சும் சுத்தியோட அவங்க அம்மா வந்துட்டு எப்படியாச்சும் உங்களுக்குள்ளே வந்துட்டு சண்டையை மூட்டை வைக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்துட்டு ஏசியை வந்து வாங்கியிருந்தாங்க அந்த ஏசியை வாங்கிட்டு மறுபடியும் வந்துட்டு இவங்களுக்கே வந்து கொடுத்துருந்தாங்க சுத்தி வந்துட்டு கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏசியை வந்துட்டு இங்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோர் டெலிவரி வந்துட்டு பண்ணுறாங்க இவர் வந்துட்டு எங்களுக்கு எது கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க சுத்தியோட அவங்க அம்மா தான் வந்து இங்கே கொடுக்க சொன்னாங்கன்னு சொன்னதும் ஃபோன் போட்டு உங்களை யார் இங்கே வந்து கொடுக்க சொன்னால் நீங்கள் தானே ஒன்றரை லட்சம் போட்டு வாங்கினீங்க உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க சுற்றியும் அதுக்கப்புறமா வாசகம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா டைம் சண்டை முட்டி எப்படியாச்சும் அவங்களுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க அவங்க அம்மா வந்துட்டு மனோஜன் அப்போ காசு கேட்குறாங்க இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு தான் நான் கொடுக்கணும்னு நினைச்சேன் ஆனா வந்து அதையுமே வந்துட்டு தடுத்து விடுறாரு தான் வந்து நான் திருப்பி நான் காசு ரிட்டன் வாங்க வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க ஸோ இதை மனோஜன் வந்து கேள்விப்பட்டதை வந்து ரொம்பவே சாக்காயிராங்க என்னன்னா வந்துட்டு அவங்க கா இருந்த காசும் போயிடுச்சு டீலர் கிட்ட கொடுத்துட்டோம் இப்போ நம்மக்கிட்ட கிட்டே எதாவது காசு அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க உங்கள்கிட்ட கருத்துக்கள் இது வந்து மறக்கும் கண்பா சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு அமௌண்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க